அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. புனித kaaba உலகில் மனிதர்கள் அதிகமாக ஒன்று கூடும் இடமாகும். இதற்கு பல விசேஷணங்கள் உள்ளன. ஆனால் ஒரு காலத்தில் புனித kaaba இந்த பூமியிலிருந்து மறைந்து போகும் ஒரு நேரம் வரவிருக்கிறது. உலக முடிவின் அறிகுறிகளில் ஒன்றாக மக்காவில் உள்ள kaaba இடிக்கப்படுவது உள்ளது. உலக முடிவு நெருங்கும் காலத்தில் மெலிந்த கால்களையுடைய எத்தியோப்பியாவைச் சேர்ந்த ஒரு துஷ்டன் புனித கஅபாவை அழிப்பான் என்று முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். ஒரு காலத்தில் அப்ரஹா மற்றும் யானை படைகள் கஅபாவை அழிக்க வந்தபோது அல்லாஹ் அபாபீல் என்ற சிறிய பறவைகளை அனுப்பி கஅபாவை பாதுகாத்தான். கஅபாவை அழிக்க வரும் அந்த துஷ்டனின் உருவம், தோற்றம், நாடு ஆகியவற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரித்துள்ளார்கள். அவன் எத்தியோப்பியாவைச் சேர்ந்தவன், கருப்பு இனத்தைச் சேர்ந்த நீக்ரோ வம்சத்தவன் ஆவான். மாண்புமிகு ஹாஃபிழ் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹதீஸ்களை அடிப்படையாகக் கொண்டு கஅபாவை அழிக்கும் துஷ்டனின் உருவ அமைப்புகளை விவரிக்கிறார்கள். அந்த துஷ்டனின் கால்கள் மெலிந்தவையாக இருக்கும். கஅபாவை அழிக்க வருபவனின் அடையாளம் அவனது இரு கால்களுக்கு இடையில் பெரிய இடைவெளி இருக்கும். அவனது தலை சிறியதாகவும் காதுகள் சிறியதாகவும் இருக்கும். இவ்வாறு உடல் விகாரமாகவும் மனம் விகாரமாகவும் உள்ள ஒரு துஷ்டனே கஅபாவை அழிப்பான். மனம் விகாரமாக இருப்பதால் தான் இவ்வளவு புண்ணியமிக்க கஅபாவை அவன் அழிக்கிறான். முத்துநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், கஅபாவின் கற்களை அந்த கருப்பு மனிதன் ஒவ்வொரு கல்லாக பிரித்து எறியும் காட்சியை நான் பார்ப்பது போல உள்ளது. அவன் கையிலுள்ள ஆயுதத்தால் ஒவ்வொரு கல்லையும் பிரித்து எறிவான். இவ்வாறு அவன் கஅபாவை அழிப்பான். இது முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்பாகும். இது நிச்சயமாக நடக்கும். முன்பு அபாபீல் பறவைகளால் kaaba பாதுகாக்கப்பட்டிருந்தும் இப்போது அந்த துஷ்டனை அல்லாஹ் ஏன் தடுக்கவில்லை என்று பலருக்கு சந்தேகம் எழலாம். அல்லாஹுவின் திட்டம் மிகப் பெரியது. உலக முடிவின் அறிகுறியாக இதை அல்லாஹ் நமக்கு காட்டுகிறான். அல்லாஹ் நம்மையெல்லாம் உலக முடிவின் தீமைகளிலிருந்து பாதுகாக்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டுமென நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். பிரார்த்தனையுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.